ஆ, நல்ல நல்லது. அடுத்து கவிஞர் லட்சுமிகாந்தன் அவர்கள். எல்லாருமே நீ ரெண்டு ரெண்டு நிமிஷம் பேசினா நல்லாயிருக்கும். இந்த பாஸ்கரன் பேச வேண்டியிருக்கு, எல்கேஎஸ் மீரான் அவங்க பேச வேண்டியிருக்கு. ஆமாம்,
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அந்த யார் நம்ம கொரியர்காரர் பேசினார்ல, ஆமாம், பேசும்போது என்ன என்ன சொல்லுவார்னே தெரியல அப்படின்னு சொன்னார்ல. இப்போ அவர் சார் சொல்லியிருந்தா எப்படி சொல்லியிருப்பார்னா, தம்பி உங்கள் குரல் வந்து அப்படி ஒரு குரல் அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மையிலே அப்படி ஒரு குரல் தானே அது. ஆ, அப்படி ஒரு குரல் வந்து எப்படி அது சொல்லுவார். அதே மாதிரி சார் வந்து தம்பி அப்படின்னு அவர் கூப்பிடுற அந்த இது இருக்குல்ல, ஒரு தண்ணியை வந்து உதட்டில் அப்படி வெடிச்சா ஒரு ஒரு அப்படி எப்படி இருக்கும், ஒரு நீர்க்குமியில் அப்படியே இந்த உதட்டால் உடைச்சா எவ்வளோ அழகாக செதறும், அப்படி ஒரு சொல்லு வந்து சொல்லுவார். ஆமாம் ஆமாம். விக்ரமசிங்கபுரத்தில் ஒரு ஆமாம், அவரை மிஞ்ச முடியுமான்னு தான் நான் இப்போ வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் உண்மையிலேயே. ஏங்க உலகத்தில் இதை விட வேற என்ன இருக்க முடியும்? விக்ரமசிங்கபுரத்தில் ஒரு கலை இலக்கியம் முடிச்சுட்டு நைட்டு வந்து ம கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸில் தூங்கி பாஸ்கரோட தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் அப்படியே வந்து எங்கள் சாரை வந்து தோழரை பார்க்குது, இங்கே கூப்பிட்டு வராரு. இங்கே கூப்பிட்டு வந்து இதே ஜானகிராம் ஹோட்டலில் ஒரு பேனா கொடுத்தார். ஒரு பேனா கொடுத்து, தம்பி உன் கவிதை, உங்கள் கவிதை, அவர் யாரையும் மரியாதை குறைச்சலாவே பேச மாட்டார், உங்கள் கவிதை வந்து அப்படி ஒரு கவிதை பார்த்துக்கோங்க, இந்த வச்சு நீங்கள் அப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அவர் என்னென்னமோ சொன்னார். அது ஆனால் நம்ம வந்து மகுடிக்கு வந்து ஆடுற பாம்பு அப்படியே வந்து மயங்கிடுவோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு வந்து டீச்சரை வந்து இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னு தோணுது. அதாவது அவர் அப்படி இல்லை இப்படி இல்லைலாம் இருந்தது, அது அது ஒரு சிந்ததைஸ், அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறதுங்கிறது அப்படி ஒரு ஒன்றிணைவு. கார்த்தி வந்து எங்கள் பிரியா கார்த்திக் வந்து டீச்சரை அப்படி ஒரு அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறார். அந்த ஃபோட்டோ நிச்சயம் உங்களுக்கு நாங்கள் தரணும். இந்த வாழ்க்கையில் வந்து ராஜேந்திர சோழன்ட்ட தடமில் ஒரு பேட்டி எடுத்தாங்க, வெயில் எடுத்தார். வெயில் பேட்டி எடுக்கும்போது ஒரு வார்த்தை கேட்டார், வாழ்வின் பொருள் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த பேட்டியின் முடிவில் கேட்கிறார், வாழும்போது ஒரு மனிதன் வாழும்போது எத்தனை பேரை நேசித்தான், எத்தனை பேரால் நேசிக்கப்பட்டான் என்பதுதான் வாழ்வின் சாரம்னு சொல்றார். சார் வாழ்வின் சாரம். நன்றி.
நன்றி லட்சுமிகாந்தன். அடுத்து இந்த திரைப்படத்தில் இந்த பேசும்போது ஒரு நபரை குறிப்பிட்டார். ஐம்பது ஆண்டுகளாக அவர் பழகக்கூடிய பாலு அப்படிங்கிற ஒரு கேரக்டரை பற்றி அவர் பேசும்போது சொன்னார். பாலு வந்திருக்கிறாரு. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய நெருக்கமான நண்பர் பாலு அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கல. எல்லாரும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பேசுனீங்கன்னா சரியாக இருக்கும். ரெண்டு.
சரி, அடுத்து கேஜி பாஸ்கரன்.
சார்வால் வந்து முக்கால் நூற்றாண்டை நிறைவு செய்திருக்கிறார்கள். சார்வாலை வந்து எனக்கு ஒரு ஐம்பத்தோரு ஆண்டுகளாக தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அவர் எனக்கு அறிமுகம். அவரை எனக்கு அறிமுகம் செய்தவர் நண்பர் சிஎஸ். சார்வால் தான் வந்து எனக்கு ரோட்டடி டீ கடையில் டீ குடிக்க பழக்கி விட்டவர். அது வரைக்கும் நான் வீட்டை விட்டு வெளியே குடித்ததில்லை. அந்த டீ எப்படி போடணும், அதில் ரிங்கு எப்படி விடணும், அதெல்லாம் சொல்லி டீ குடிக்க பழகியவர் அவர் தான். இளையராஜாவினுடைய இசையை எப்படி ரசிக்கணும்னு சொல்லி கொடுத்ததும் அவர் தான். பெரிய மகத்தான ரசிக மனம் அவருக்கு உண்டு. எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது பார்லிமெண்ட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மகத்தான தலைவர் தோழர் ஏ கே கோபாலன் அவர்கள் பேசிய எமர்ஜென்சி எதிர்த்து பேசிய அந்த பேச்சை Tamil படுத்த கட்சியினுடைய Tamil மாநில தலைமை அதை கோயில்பட்டிக்கு தந்தபோது அந்த ரகசிய சுற்றறிக்கையை மொழிபெயர்க்கும் பொழுது எங்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை சொல்லி மொழிபெயர்ப்பில் அவர் முழுமையாக பங்கெடுத்து எல்லாரும் அவருடைய கவிதை கதைகளை சொல்கிறாங்க. அந்த ஏகேஜியினுடைய எமர்ஜென்சியை கண்டித்த அந்த பேச்சினுடைய வீரியத்தை சற்றும் குறையாமல் கொண்டு வந்ததில் சார்வாளுக்கு தான் முதன்மையான பங்கு உண்டு என்கிற அந்த ஒரு நிகழ்வை மட்டும் நான் இங்கே பதிவு செய்து அவருடைய ரசிக மனம் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
போடணுமா? போட்டுருங்க. ஆ இருங்க. சரி சரி. அடுத்து கேஜி பாஸ்கரன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். அதற்கடுத்து எல்கேஎஸ் மீரான் அவர்கள்.
நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இங்கே பேசின பலரும் சாரை பற்றி எல்லா அம்சங்களையும் பேசிட்டாங்க. நான் எனக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசில் நான் சிந்துபந்தரைக்கு வந்தேன். அப்போ இருந்து சாரை எனக்கு தெரியும். அப்போ இருந்தே என்னோட பல விஷயங்களை, பல செய்திகளை, இப்போ தோழர் பாலு இங்கே சொன்ன செய்தி மாதிரி பல நூறு செய்திகளை சார் வந்து பேசியிருக்கிறாங்க, பழகியிருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் சொன்ன மாதிரி இங்கே எப்போதுமே அவர் பாராட்டுவார்னு சொல்ல முடியாது. நான் ஒரு கதையை கொடுத்துட்டு பாடாப்பட்டுட்டேன்.
அது கதையே இல்லைன்ட்டார். அப்புறம் நான் கதை எழுதுறதை விட்டுடலாமான்னு கூட யோசித்தேன். அது என்னென்னா, நான் அது எப்படின்னா வேறு மாதிரி புரிஞ்சுக்கிடக்கூடாது. ம் அது எப்படின்னா, ஒரு நல்ல கதை வரணுங்கிறதுக்காக ஒருவேளை நம்மளை தொடர்ந்து பேசி பேசி ஒரு நல்ல கதையை வாங்கிடலாங்கிற முயற்சியில் அப்படிலாம் சில சில சார் சில விஷயம் சொல்லும்போது நம்பாமல் இருக்கவே முடியாது. காலையில் ஏழு மணிக்கு சிந்துபூந்துறை ஆஃபீஸை தாண்டி தான் போவார். ஒரு அரை மணி நேரம் பேசுவார். ஒரு தடவை காலையில் ஆற்றுக்கு போகும்போது சோப் போடுறதே வேஸ்ட்டு தம்பின்ட்டார். நான் ரொம்ப நாளாக அது எனக்கு அவர் நம்புகிற மாதிரி சொல்லிடுவார். அதான் அதில் பிரச்சனை. நான் அப்புறமேல் இது சோப்பே வேஸ்ட்டு தானோ, அப்புறம் அது அப்புறம் நம்ம நினப்போம்ல, அப்போ கம்பெனி வியாபாரத்துக்கு பண்ணதானோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி ஆமாம் அவர் சொன்னார். அதாவது சோப் போடுறதே உடம்பை வந்து நல்லா எல்லாம் தெல்லாம் தேய்ச்சி குளித்து உடம்பை வளைக்கிறதுக்கு தான் தம்பி, நீங்கள் அதனால் சோப்பே வேஸ்ட்டுன்ட்டார். இப்படி வந்து சார் சொல்கிற ஒரு விஷயத்தை நம்ம மறுக்கிறதோ இல்லைன்னா அவரோட ஆர்கியூ பண்ணுறதோ அவ்வளோ லேசான ஒரு விஷயம் இல்லை. இதை நான் ஒரு உதாரணத்துக்கு நான் இதை சொல்கிறேன். இது மாதிரியான பல விஷயங்களை நான் ஒரு புத்தகம் படிச்சிருப்பேன், அவர் சார் படிச்சிருப்பார். நான் வந்து அந்த புத்தகத்தை அப்படி வாசிச்சிருப்பேன். ஆனால் அதில் நான் கவனிக்காத பல விஷயங்களை, ஒரு ஆழமான வாசிப்புன்னா என்னங்கிறத, ஒரு ஆழமான படிப்புன்னா என்னங்கிறத நான் சாரிடமிருந்து தான் நான் தெரிந்து கொண்டேன். ஆகவே நான் அதுக்கு பிறகு நான் ஒரு புத்தகத்தை படிக்கிற போது நான் வேறு ஒரு கோணத்திலிருந்து நான் அந்த புத்தகத்தை நான் படிக்கிற ஒரு பழக்கம் எனக்கு வந்ததுன்னு சொன்னால் அது சார் சொல்லி கொடுத்த பல விஷயங்களில் இது உண்டு. கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னால் சிந்துமுந்திரில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு நான் பாட்டுக்கு டீ குடிக்க வந்துட்டேன். சார் எங்கே நின்னார், எங்கே நின்று கேட்டார்னு எனக்கு தெரியாது. ஆனால் அது அவர் எங்கேயோ நின்று ஏதோ ஒரு இடத்துல நின்றுன்னு கேட்டிருப்பார். கரெக்டாக வந்து என்னோட டீ குடிக்கிற போது நான் பேசின விஷயத்தில் எது சரி தவறு அப்படிங்கிறத என்னோட விவாதித்தார். ஆகவே என்னுடைய இந்த என்னுடைய லைஃப்பில் சாருடைய தாக்கமும் சாருடைய பாதிப்பும் உண்டு என்கிற முறையில் ரெண்டு அவர் மிக முக்கியமாக சொல்லுவார். என்ன மாதிரி பையங்கக்கிட்டெல்லாம் பேசும் பழகும்போது அவர் எப்போ ஒரு விஷயம் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, எப்போதுமே நமக்கு சமதையான வயசுள்ளவங்ககிட்ட பழகக்கூடாது, நமக்கு கீழே உள்ள வயசில் உள்ளவங்ககிட்ட பழகினா தான் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அவருக்கு அது சொன்ன பிறகு எனக்கு அப்புறம்தான் வந்து நமக்கு வயசானவங்கக்கிட்ட பேசுகிறதுக்காக பல தப்புன்னு இல்லை, ஆனால் அடுத்த ஒரு வயது தலைமுறையிடம் பழகிற போது அவங்ககிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுதான் சாரோட ரகசியம். அதுதான் அவர் வந்து இப்போவும் அவரால் ஒரு இருபது வயது கல்லூரி மாணவனோட பேச முடியுது என்கிற அந்த விஷயம் இருக்குது. அப்படி ஒரு தாக்கத்தை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்குங்கிறத சொல்லி ரெண்டு நிமிஷம் தாண்டியதற்கு
பாஸ்கரன் அவர்களுக்கு நன்றி. அடுத்து எல்கேஎஸ் மீரான் மைதீன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
வாழ்க tamil, வாழ்க tirunelveli, வாழ்க சார்வால் கிருஷி. வாழ்த்துக்கள்.
ஆ, இது சூப்பராக இருக்குது. ரெண்டு செகண்ட்லேயே வாழ்த்தி உங்கள் நிமிடத்தை வேறு யாரும் கடன் வாங்கிடக்கூடாது. நன்றி எல்கேஎஸ் மீரான் மைதீன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய புதுவை இளவேனில் மிகச்சிறந்த புகைப்பட கலைஞர், இந்த நிகழ்ச்சிக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி திடீர்னு சர்ப்ரைஸாக கார் எடுத்து புறப்பட்டு வந்துட்டாப்புல.
ஓ, வெளியே போயிருக்காருண்ணா. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எல்லோரும் சொல்லிட்டாங்க, நான் பேச போகிறது என்னென்னா, இப்போ எல்லோரும் உங்கள் ஊர்லேருந்து பேசிகிட்டு இருக்கீங்க. நானும் இவர் மாதிரி தான் வளர்ந்தேன். என்னுடைய இருபது வயசில் சார் எனக்கு தெரியும். நான் ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன், அதை பார்த்துட்டு உடனே அவர், தம்பி எல்லோரும் இவங்க சொன்னாங்கல்ல, உன்ன மாதிரி படம் எடுக்கிறது உலகத்திலே இல்லைடான்னாரு. அது பெரியசாக போய் நான் கீரா கிட்ட சொல்கிறேன், அப்பா என் ஃபோட்டோ ஒருத்தர் நல்லா இருக்குதுன்னாரு, அவர் பேர் என்ன என்ன கேட்டார். கிருஷின்னு சொன்னேன். அவர் எல்லாரையும் அப்படி தான் சொல்லுவார், அதனால் நீ அதை நம்பிடாத, ஆ நீ வந்து அதை சும்மா, அவர் எல்லாரையும் அப்படி தான் சொல்லுவாருன்னாரு. ஆனால் அவர் சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, இங்கே எட்டுன்னு வந்து நிறுத்தியிருக்கேன். அப்புறம் எல்லோரும் இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஏதோ கிருஷி தான் பண்ணுறாரு கிருஷி தான் பண்ணுறாருன்னு. கிருஷி பண்ணலை, அம்மா தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கிருஷி ஆரம்பத்தில் அப்படி இருந்திருப்பார். அதுக்கு பிறகு ஒருத்தவங்க உள்ளே வராங்கன்னா அந்த அம்மா எவ்வளோ பண்ண எவ்வளோ புண்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்தா அது நமக்கு சொல்லவே தெரியாது. அதான் உண்மை. எல்லா கணவன்களுக்கு பின்னாடியும் மனைவிகள் இருக்காங்க. அவங்கள போய் கேட்டேன்னா இப்போ அவங்கள கேட்கலுங்களேன், இவர் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். நம்ம எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த அம்மா தான் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி வந்து அவங்கக்கிட்ட தான், அவங்க தான் பேசணும். நன்றி, வணக்கம்.
அடுத்து மருத்துவர் ராமானுஜம்.
இன்று கிருஷி சார் அவர்களுக்காக கோவையில் ஒரு மருத்துவ க கருத்தரங்கிலேருந்து கிளம்பி இவருக்கு கட்டாயம் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இங்கே சார் இளவேனில் சார் அடிக்கடி சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாரு, கிருஷி சார் சொல்கிறத கட்டாயம் நம்பிடாதீங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ஆக்சிஜன் குளுக்கோஸ் மாதிரி மனுஷனுக்கு பாராட்டும் தேவை. நீங்கள் எத்தனை பேர் கடைசியாக யாரை மனமாற பாராட்டியிருக்கீங்க? நம்ம யாருமே பாராட்டுறது கிடையாது. ஆனால் கிருஷி சார் வந்து அப்படியே ஒரு மழை மாதிரி பொழிவார். அதில் யார் தீக்காசியை வந்து சொல்லுவோம், கார்ல் மார்க்ஸ் இறந்தப்போ எங்கெல்ஸ் சொன்னார், தோழர் மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்தி விட்டார். தீக்காசி இறந்தபோது நான் சொன்னேன் வந்து தீக்காசி அவர்கள் பாராட்டு ஊக்குவிப்பதை நிறுத்திவிட்டார் அப்படின்னு. அதே மாதிரி தான் கிருஷி சார், அவர் வந்து அப்படி ஒரு ஊக்குவிக்குவார், மழை மாதிரி எல்லாருக்கும் பொழிவார். அதில் களையும் முளைக்கும், ஒரு பெரிய ஆலமரமும் முளைக்கும். அது அவன் திறமை, விதை அதோட வீரியம். ஆனால் அந்த மழை வந்து கிருஷி சார் உண்மையிலே என்னை போன்ற ஒரு ஆள்களுக்கு வந்து ஒரு நிறைய ஒரு நிறைய திறப்புகளை கொடுத்தது கிருஷி சார். அவர் வந்து சொல்வார், சார் வாழ் நீங்கள் வந்து ஃப்ளூட் மாலிக்கு அப்புறம் உங்கள் புல்லாங்குழல் தான் அப்படி. அதை நம்ம வந்து நம்பிடக்கூடாது. ஆனால் அதை நம்ம ஒரு ஊக்கமாக எடுத்துக்கிட்டு போனதுனால தான் ஓரளவுக்காவது நம்ம வந்து சுமாராக வந்து வாசிக்க முடியும். அந்த சுந்தர ராமசாமியோட அந்த கலாப்பிரியா நடத்திய ஒரு குற்றாலம் இலக்கிய கவிதை பட்டறையில் சுந்தர ராமசாமி பேசும்போது ஒருத்தர் வந்து சொன்ன, அவரை ரொம்ப விமர்சிக்கணும்னு போன ஒருத்தர் வந்து அவரை பார்த்துட்டு, ச்சே அழகன்யா இவர் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஒரு நினைவு குறிப்பில் போட்டிருந்திருப்பார். அதே மாதிரி ஒரு ஸ்டைலிஸ்ட் அவர் கிருஷி சாரை பார்க்கும்போது நம்ம வண்ணதாசன் சார், ஜெயகாந்தன் இந்த மாதிரி ஆளுமைகளை பார்க்கும்போது நமக்கு ஒரு என்ன ஒரு ஸ்டைல் இவங்களுக்குன்னு தெரியும். ரஜினியை பார்த்தோன்னா நம்ம விஜயகாந்த் ரஜினி படம் பார்த்த உடனே நம்ம வெளியில் வந்து ஒரு நாலு பேரை மிதிக்கணுங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி நமக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணணும்னு தோணும். அப்படி ஒரு ஸ்டைலிஸ்ட் அவர் கிருஷி சார். ஒரு ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி. அவருக்கு முக்கியமான ஒரு கோரிக்கை விட இந்த தாடி அப்படி ட்ரிம் பண்ணிடாதீங்க சார், உங்கள் அழகே தாடி தான். முக்கியமாக அந்த இது வந்து அதே மாதிரி மேடம் அவங்க வந்து எத்தனை கிருஷி சார் வந்து நம்மளை வந்து பாராட்டும் போது மட்டும் இல்லை பொய் சொல்கிறது, அவர் வீட்டை மாட்டி எவ்வளோ பொய் சொல்லியிருப்பார் நமக்கு தான் தெரியும். என் கூட பேசி ஒரு நிறைய பயணங்கள் போகும்போது டாக்டர் ராமானுஜம் கூட ஒரு முக்கியமான ஆப்ரேஷனில் இருக்கேம்மா, வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம். ஆனால் இந்த எல்லா பொய்மையும் வாய்மை இடத்தே புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனுங்கிற மாதிரி அவர் மிகப்பெரிய ஒரு நன்மை நிறைய பேருக்கு என்ன மாதிரி ஆட்கள் எத்தனையோ ஒரு இளம் கலைஞர்களை ஊக்குவிக்கிறதற்கு அவர் சொன்ன பொய்கள் வந்து நிச்சயமாக அச்சாணியாக இருந்திருக்கு. அதை வந்து பொறுத்துக்கிட்ட அந்த மேடம் அவர்களுக்கு தான் முக்கியமாக நம்ம வந்து நன்றி. ஏன்னா பெண்களுக்கு கட்டாயம் தெரியும் கணவன் பொய் சொல்கிறான், ரெண்டு வகை தான். கணவன் பொய் சொல்கிறத கண்டுபிடிக்கிறவங்க, கணவன் கண்டுக்காம இருக்கிறவங்க, இந்த ரெண்டு வகை தான் பெண்கள்கிட்ட இருப்பாங்க. அந்த மாதிரி மேடம் வந்து இரண்டாவது வகையாக இருப்பாங்க. அவர் வந்து எவ்வளவோ வகையில் வந்து நமக்கு வந்து முதல் முதல்ல நான் வந்து தீக்காசி அவர்களோட இரங்கல் கூட்டத்தில் தான் சாரை வந்து அறிமுகமானது. அவர் வந்து நுட்பமான ஒரு வாசகர். நம்ம வந்து ஒரு தேர்ந்த ரசிகன், ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு ந சாதாரண விமர்சனத்தை வந்து அவன் வந்து பொருட்படுத்த மாட்டான். ஒரு தேர்ந்த விமர்சகனோட பொறுப்பு அவர் வந்து சொல்கிறதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கும், அது வந்து ரொம்ப நுட்பமாக இருக்கும். அதை நம்ம கேட்கும்போது ஆஹா இது வந்து பண்ணியிருக்கோன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. திருநெல்வேலினா இலக்கிய கூட்டம்னா மைக் இருக்கிறதோ இல்லையோ கிருஷி சார் கட்டாயம் இருப்பார் என்கிற அளவுக்கு அவர் வந்து தன்னுடைய இருப்பை நிறு நிறு ஒரு நிறுவியுள்ளார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளு வாய்ப்பு கொடுத்த இந்த விழாவிற்கு மூல காரணமாக இருந்த நாறும்பூநாதன் சார் அவர்கள், அவருக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை எழுப்பி நாம் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி டாக்டர். அடுத்து பிஎன்எஸ் பாண்டியன் அவர்கள் புதுச்சேரியிலிருந்து, சென்னையிலிருந்து புதுச்சேரி வந்து புதுச்சேரியிலேருந்து இன்றைக்கி காலையில் புறப்பட்டு வந்து சேர்ந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த சுரேஷ் ரெட்டின்னு சொல்லி ஒரு நண்பர் இந்த பரிசை கொடுத்து விட்ருக்காரு நம்ம எல்கேஎஸ் மீரான் அவர்கள் மூலமாக. அதை நான் கிருஷி சார்ட்ட கொடுத்துட்றேன்.
பிஎன்எஸ் பாண்டியன், பத்திரிகையாளர் பிஎன்எஸ் பாண்டியன்.
பெருங்கவி பெருங்கவி கல்யாண்ஜி அவர்களுக்கும் என்றும் எம் தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். நாறும்பு நாதன் அவர்களுக்கு நன்றி. எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, சா நம்ம சார்வால் வந்து ஒன்று சொன்னால் எல்லாம் நம்பிடுவாங்கன்னு. ஆனால் நான் ஒன்று சொன்னால் அவர் நம்பிட்டார். என்னென்னா, அவரை முத முத நான் பார்க்கும்போது உங்களை பார்த்தா அரவிந்தரை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். எட்ட நின்னவர் கிட்ட வந்து கையை பிடிச்சி கட்டி பிடிச்சார். பிஎன்எஸ், நான் அரவிந்தரோட டிவோட்டி, நான் அடிக்கடி பாண்டிச்சேரி வருவேன் அப்படின்னாரு. நான் நினச்சி கூட பார்க்கல அதை. இது ஒரு கூகுளி. சார்வால் அன்பனும் வாளெடுத்து இதயத்தை கீறி குருதியை தோழமை தூவலோடு என்னுள் சாத்தி இன்று வரை எழுபத்தைந்தில் நான் சென்னையிலிருந்து பங்கு பெற அன்பு ஒன்றுதான் முதல் காரணம். நூறாவது ஆண்டிலும் நிச்சயம் வருவேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இங்கே வருமே பேசணும்னு ஆசைப்பட்டுட்ருக்காங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த பாருங்க, இவன் நான் எனக்கு ஒரு நிமிஷம் கொடுத்துருங்க, எனக்கு ஒரு நிமிஷம் கொடுத்துருங்கன்னு அப்போதையிலேருந்து பரபரத்துக்கிட்டு இருக்கா சுபா கா சுபா காயத்ரி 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 அந்த காணொலியில் கிருஷி சார் குறிப்பிட்டாங்க இல்லையா, எனக்கு பிறகு அடுத்த ஒரு தலைமுறை வந்துட்டுருக்குன்னு. அவள் வயசு என்ன, இவங்க வயசு என்ன, என்ன அவரால் ஆகர்ஷிக்கப்பட்ட ஒரு எழுத்தாளர். பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷி தாத்தாவின் கவிதை. வஞ்சகம் இல்லா சிரிப்பும் வெள்ளந்தியான உள்ளமும் வேஷ்டியும் சட்டையும் ஜோல்னா பையும் நரைத்த அடர்த்தியான முடியும் தாடியும் வீர நடையும் கம்பீர குரலும் நேர்கொண்ட பார்வையும் உங்களுக்கே உரியது தாத்தா. அவர் தலை தாங்கும் நரைமுடிகள் எல்லாம் நான்கு தலைமுறையின் சரித்திரத்தை சொல்லும். அவர் ஆயிரம் புத்தகங்களை கொண்ட நூலகத்திற்கு சமம். மொத்த அனுபவத்தின் வழிகாட்டி. எங்கள் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் விலை மதிப்பு இல்லாத சொத்து அதுவே எங்கள் கெத்து. எழுபத்தி ஐந்து வயது ஆனாலும் இன்னும் இருபத்தி ஐந்து வயது போல் இளமையாயிருக்க காரணம் தெரியுமா? புத்தகம் படித்ததால் தான். நாமும் புத்தகம் படிப்போம், இளமையாயிருப்போம். நன்றி.
நன்றி சுபா.